சொடக்கு மேல சொடக்கு போட்டுது என் விரல் வந்து நடுத்தெருவில் நின்னு சொடக்கு
Tamilnadu Times twenty four into seven. Tamilnadu Times twenty four into seven. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் படம் திரைக்கு வருகிறது. ஜெயிலர் படத்தை தொடர்ந்து ரசிகர்கள் மிக ஆவலுடன் காத்திருக்கும் திரைப்படம் வேட்டையன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நூற்றி எழுபதாவது திரைப்படம் சுமார் இருநூறு கோடி ரூபாய் அளவில் செலவிடப்பட்டு சென்னை, பெங்களூர், திருவனந்தபுரம், நெல்லை ஆகிய பகுதிகளில் இந்த திரைப்படம் படமாக்கப்பட்டிருக்கிறது. ஜெய் பீம் படத்தினுடைய இயக்குனர் ஞானவேல் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். படப்பிடிப்பு பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டன. இந்த சூழ்நிலையில் வேட்டையன் படக்கதை பற்றி அறிவதில் ரசிகர்கள் மிக ஆர்வமாக இருக்கிறார். அந்த வகையில் மீண்டும் ஒரு காவல்துறை அதிகாரியாக இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் நடித்திருக்கிறார். காவல்துறை அதிகாரி என்றால் அதிரடியான ஒரு காவல்துறை அதிகாரியாக வர வலம் வருகிறார். ரவுடிகள், தாதாக்கள் என பலரை சுட்டு தள்ளுகிறார். என்கவுண்டர் காவல் அதிகாரி என்கிற பெயர் அவருக்கு ஏற்படுகிறது. இந்த காட்சிகள் எல்லாம் மிக விறுவிறுப்பாக படமாக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் நடைபெற்ற பல ரவுடிகளினுடைய கதைகளை பின்னணியாக எடுத்துக்கொண்டு இந்த திரைப்படம் தயாராகி இருக்கிறது. அந்த வகையில் ஏராளமான ரவுடிகளை ஓட ஓட விரட்டி சுட்டுக் கொல்கிறார். ஒரு காலகட்டத்தில் ரஜினிகாந்த் காவல்துறை அதிகாரி பதவியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். ஓய்வு பெற்ற பிறகு தான் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடிகளின் பின்னணி கதை என்ன, நடந்த உண்மை நிலவரம் என்ன என்பது அவருக்கு தெரிய வருகிறது. ஒவ்வொரு குடும்பமாக சென்று இது குறித்து அவர் கருத்துக்களை கேட்ட பிறகு மிக அதிர்ச்சியில் உறைந்து போகிறார். எத்தனை பெரிய தவறுகள் நடந்திருக்கின்றன என்பது அவருக்கு புரிகிறது. இதனை தொடர்ந்து என்கவுண்டருக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய குரல் வசனம் என்ன என்பதுதான் படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியாக அமைகிறது. இந்த படம் காவல்துறை, நீதித்துறை, தொழில் முனைவோர் என மூன்று முக்கோண கதை அம்சமாக கொண்டது. நிறைய கம்யூனிச தத்துவங்களை கொண்ட திரைப்படமாக வேட்டையன் படம் வெளிவருகிறது. இதற்கிடையே அதே அக்டோபர் பத்தொம் பத்தாம் தேதி சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம் வெளிவர இருந்தது. ஆனால் ரஜினிகாந்துடன் போட்டி போட வேண்டாம் என சூர்யா தரப்பில் முடிவெடுக்கப்பட்டு தற்பொழுது அந்த திரைப்படம் வெளியாவது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கங்குவா திரைப்படம் சுமார் நானூறு கோடி ரூபாய் அளவில் மிக பிரம்மாண்டமான பட்ஜெட்டுடன் படம் தயாராகி இருக்கிறது. இந்த படத்தினுடைய திரைக்கதை இதுவரை இந்திய வரலாற்றில் யாரும் காணாத அளவிற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு திரைக்கதை அமைப்பாகும். ஆரம்பத்தில் பத்து மொழிகளில் எடுக்கலாம், வெளியிடலாம் என முடிவு செய்யப்பட்ட இந்த திரைப்படம் தற்பொழுது இருபத்தி மூணு மொழிகளில் வெளிவருகிறது. இந்த திரைப்படம் பதினாலாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது.
பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒருவர் பலவித தியானங்கள், விரதங்கள் இருந்து சாகாத ஒரு வரத்தை வாங்குகிறார். அப்படி சாகா வரம் பெற்ற அவர் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் பல்வேறு ரூபங்களில் உயிர் வாழ்கிறார். இந்த சூழ்நிலையில் பதினாறாம் நூற்றாண்டில் அவருக்கு எதிரியாக திகழ்ந்த ஒருவன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வில்லனாக முளைத்து வருகிறான். அந்த வில்லனுக்கும் இந்த சாகா வரம் பெற்ற கதாநாயகன் சூர்யாவுக்கும் இடையில் நடக்கும் உச்சகட்ட போர்தான் படத்தினுடைய கிளைமாக்ஸ் என்பது தெரிய வந்துள்ளது.
சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பாக்குறதான்.
இது பாக்யராஜ் சொன்னதாச்சு.
இந்த படத்தின் மூல ஆதாரம் கடந்த ஆண்டு வெளிவந்த ஒரு ஆங்கில படத்திற்குரியது என்பதும் முக்கிய தகவலாகும். இந்த படத்தை சர்வதேச அளவில் பேசும்படியாக சிறுத்தை சிவா இயக்கி வருகிறார். நிச்சயமாக சூர்யாவின் இந்த நாற்பத்தி இரண்டாவது படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மிகப்பெரிய வெற்றி படமாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆ
நம்ம பாண்டியராஜ் இதே தாங்க சொல்ல சொன்னாரு.
ஆ.
கிட்டத்தட்ட சூர்யா இந்த திரைப்படத்தில் ஒன்பது வேடங்களில் நடித்திருப்பதாக சொல்கிறார்கள். ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொரு கேரக்டர். அந்த வகையில் படம் என்பது இரண்டு மணி நேரம் இருபது நிமிடங்கள் ஓடக்கூடிய அளவில் எடு திரைப்படமாக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கில படங்களுக்கு இணையாக சண்டை காட்சிகள், கடல் மத்தியில் சண்டை காட்சிகள், சுடுகாடு மத்தியில் சண்டை காட்சிகள், பெரும் சூறாவளிக்கு மத்தியில் சண்டை காட்சிகள் என பிரம்மாண்டமான அளவில் படமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தினுடைய கதை என்பது இருபது சதவீதம் வரலாறு, எண்பது சதவீதம் கற்பனை கலந்தது என படத்தினுடைய இயக்குனர் சிறுத்தை சிவா தெரிவித்திருக்கிறார். இந்த திரைப்படம் சூர்யாவினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மைல்கல் ஆகும். இதையும் தாண்டி அவர் ஒரு படம் தர முடியுமா என்று கேட்டால் முடியாது என்கிற அளவில் இதற்காக பிரத்யேக உடற்பயிற்சிகள் செய்து, நிறைய விரதங்கள் மேற்கொண்டு, நிறைய வேடங்களை புனைந்து இந்த திரைப்படத்தில் அவர் பல கோணங்களில் நடித்திருக்கிறார். நடிப்பின் உச்சகட்டமாக அவரது திறமைகள் இந்த திரைப்படத்தின் மூலம் வெளிவர காத்திருக்கின்றன. கங்குவா திரைப்படம் என்பது தமிழ் மொழிக்கும் சூர்யாவுக்கும் உலக அளவில் பேர் வாங்கி தரும் படமாக இருக்கும் என்கிறார் படத்தினுடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா. சூர்யாவை பொறுத்தவரையில் இந்த திரைப்படத்தை அக்டோபர் பத்தாம் பத்தாம் தேதி வெளியிட்டால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் படத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் எழும் என அவருக்கு தகவல் தரப்பட்டது. நிஜமும் அதுதான். காரணம், வேட்டையின் படக்கதையை விட கங்குவா படக்கதை மிக பிரம்மாண்டமானது. திரைக்கு வந்தால் சூர்யாவினுடைய திரைப்படம் தான் பேசப்படும் என்கிற அளவுக்கு படம் தயாரிக்கப்பட்டு இருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டன. ஒன்று, தேவையில்லாமல் ரஜினியினுடைய படத்திற்கு போட்டியாக அமைய வேண்டாம். ஏற்கனவே விஜய், அஜித் ஆகியோர் நடித்து வாரிசு, துணிவு ஆகிய படங்களுக்கு மிகப்பெரிய போட்டி ஏற்பட்டது என்பது அனைவரும் தெரிந்தது. அதே போல் ஒரு போட்டியை பட தயாரிப்பாளர்கள் உருவாக்க விரும்பவில்லை. அதே சமயம் ரஜினியினுடைய பட படம் ஓரளவு ஓடி முடிந்த பின்னர், அதாவது பதினைந்து இருபது நாட்கள் கழித்து கங்குவா திரைப்படத்தை வெளியிட்டால் இதற்கான உண்மையான மவுசும் வசூலும் கிடைக்கும் என திரைப்பட தயாரிப்பாளர்கள் நம்புகிறார்கள். எனவே அதே அக்டோபர் மாதத்திலேயே தான் கங்குவா படமும் ரிலீஸ் ஆக இருக்கிறது. சற்று தள்ளி போகிறது. தமிழ் ரசிகர்களுக்கு வேட்டையன் படமும் கங்குவா படமும் மிகப்பெரிய விருந்தாக அமையும். நன்றி, வணக்கம்.
சொடக்கு மேல சொடக்கு போட்டுது என் விரல் வந்து நடுத்தெருவில் நின்னு சொடக்கு மே.
Tamilnadu Times twenty four into seven. Tamilnadu Times twenty four into seven. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.